Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். ஸோ சென்னை ட்வீட்டி கப்பல் ஆன அருண் அண்ட் புவனா கிட்ட தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். ஸோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
பயங்கரமா ஃபேமிலி கோல்ஸா பயங்கர ட்வின்னிங்லாம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
ஹாய், பயங்கரம் வெக்கப்பட்டாங்க பார்த்து. ஸோ சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் மேடம்.
ஓகே, நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
நீங்கள்?
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த கப்பல்லாம் இன்ஸ்டால வந்து கண்டென்ட் போடலான்றது ஐடியா எப்படி வந்தது உங்களுக்கு?
அது எல்லாரும் பண்ணுற மாதிரி தான் மேடம். ஒரு ஃப்ளோவில் ஆரம்பிச்சது தான், எதுவுமே பிளான் பண்ணிலாம் பண்ணல. ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஒன் நைன்ட்டி எயிட் ஃபாலோவர்ஸ் தான் இருந்தாங்க. அதை பற்றி எங்களுக்கு கவலையும் இல்லை, இன்ஸ்டா பற்றி தெரியவும் தெரியாது. ஒரு சிம்பிளாக ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு நான் அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் பண்ணுவேன். அதை வந்து ஒரு வீடியோ மாதிரி எடுத்து போட்டேன். ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வியூஸ் போச்சு. அப்போ அப்போ வந்து எனக்கு அதுவே வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா மேக்ஸிமம் ஒரு போஸ்ட்டோ எதனா ஒன்று போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் லைக் பண்ணுவாங்க. அப்போ வந்து அது நாலாயிரம் வியூஸ் போனோடனே அதுவே எனக்கு பெரிய விஷயமா அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் சரி இதை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ற ஒரு சின்னதாக ஒரு ஐடியா தான். அது பெருசாக ஆகுமா ஆகாதா அப்படின்றதெல்லாம் தெரியாது. சும்மா டெய்லி ஒரு கண்டென்ட் வீடியோ போடுவோமே ஃப்ரீயாக இருக்க டைமில் வேலையை முடிச்சுட்டு அப்படின்னு ஆரம்பித்தது தான். எல்லாரும் பண்ணுற மாதிரி தான். அது ஒரு ஒரு காட் பிளஸ் பண்ண மாதிரி கொஞ்சம் பிக்கப் ஆயிடுச்சு.
சென்னை ட்வீட்டி கப்பல், அதுக்கு ஃபர்ஸ்ட் மீனிங் என்ன?
அதான் இப்போது நிறைய பேர் கப்புள்ஸாகவே வீடியோஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய நேம்லாம் பார்க்கும்போது கப்புள்ஸ் கப்புள்ஸ்னு போட்டிருந்தாங்க. அந்த எக்ஸாம்பிள் சொன்னால் போலி கப்புள்ஸு, அந்த மாதிரி லேஷ் கப்புள்ஸ்னு நிறைய பேர் இருக்காங்களா, அந்த மாதிரி சரி நம்மளும் அதே ட்ரெண்டிங்லேயே போயிடுவோமே அப்படின்ட்டு கப்புளை மட்டும் ஸ்டாண்ட் பையாக வச்சுக்கிட்டேன். நமக்குன்னு ஒரு ஒரு ஐடென்டிட்டி இருக்கணும்ல, அதனால என்ன பண்ணேன், சென்னைனா நான் வந்து என்னோடய டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, நியர்பை சென்னை, அதனால சென்னைன்னு வச்சுட்டேன். இவங்களுடைய சொந்த டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. தூத்துக்குடி அந்த நேம் வந்து டுட்டிகொரின் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஷார்ட்டாக டுட்டி அப்படின்னு சொல்லி சென்னை டுட்டி கப்புள்ஸ்ன்னு வச்சுட்டோம்.
ஸோ ரெண்டு ஊர் பேர்.
ஆனால் ஆக்சுவலாக வந்து வச்சதுக்கு காரணமே சென்னை டுட்டி கப்புள் இந்த மாதிரி தான் வச்சது. ஆனால் இவங்க பேசுறது இங்கே வந்து எங்கள் பாஷையை கற்றுக்கிட்டு ஆல்மோஸ்ட் சென்னைக்காரங்க மாதிரி தான் பேசுகிறாங்க. ஆனால் தூத்துக்குடி ஆள் மாதிரியே பேச மாட்டாங்க, பேசுறது கிடையாது, மறந்துட்டாங்க அவங்க பாஷையே. அப்படி பேசியிருந்தாங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிட்டு இருக்கும், ஓ இவர் சென்னை இவங்க தூத்துக்குடின்னு. ஆனால் நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுறாங்கன்னா யார் இதில் சென்னை யார் தூத்துக்குடி அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு.
ஸோ எத்தனை வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி உங்களுக்கு?
அஞ்சு வருஷம் ஆக போகுது.
ஓகே, கல்யாணம் ஆகிக்கு அப்புறம் தான் சென்னைக்கு வந்தீங்க.
ஆமாம்,
சென்னை வந்து தான் கல்யாணமே பண்ணோம்.
ஓ okay okay. Love மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
Love marriage.
Love marriage. So எப்படி பார்த்தீங்க, எப்படி நடந்தது லவ்?
நான் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இது முடிச்சுட்டு நம்ம ஸ்டடீஸ்லாம் முடிச்சுட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் ஒர்க்கு எனக்கு சைட்டு, அங்கே வந்து ஹார்பரில் வந்து ஒர்க்கு இருந்தது. அப்போது தான் இவங்கள மீட் பண்ணி நமக்கு லவ் ஆயிடுச்சு.
சைட் பார்க்க போன இடத்துல
சை சைட்டு வந்து ஒர்க் பண்ணுற இடத்துல நமக்கு சைட் ஆயிடுச்சு சொன்ன மாதிரி.
சைட்.
அப்படி பார்த்த உடனே எப்படி ஃபர்ஸ்ட் டைம் எப்போ பார்த்தீங்க? எப்படி தெரிஞ்ச மூலியமாவா எப்படி?
ஃபர்ஸ்ட் டைம் எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் மேடம். இப்போ எப்படி பார்த்தோன்னா நம்ம வந்து எப்போவுமே ஒரு ஸ்போ ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் ஆன நம்ம ஆள் நம்ம, ஓகேங்களா. பக்க நமக்கு ஒர்க்கு மட்டும் பார்த்தோன்னா பிடிக்க பிடிக்காது.
ஒர்க்கு இல்லாமல் கம்பல்சரி ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக எதுனாலும் நான் இன்ட்ரெஸ்ட்டாக போயிடுவேன். அப்படி இருக்கும்போது ஒர்க் முடிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து நான் தங்குற இடம் பக்கத்துலேயே ஷட்டில் கோர்ட் இருக்கும்.
ஷட்டில் கோர்ட்.
அங்கே வந்து சரி போயிட்டு நம்ம விளையாடுவோம் அப்படின்ட்டு கண்டினியூவாக போக ஆரம்பித்தேன்.
ஷட்டில் கோலுக்கு எங்க ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல ஷட்டில் கோர்ட் இருக்கும்.
இவங்க ஸ்கூலு அவங்க ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் ஷட்டில் கோர்ட் இருக்கும். கண்டினியூவாக அதில் விளையாட போகும்போது தான் ஒரு முறை இவங்க ஸ்கூல் முடிச்சுட்டு வராங்க டுவெல்த்து. அப்போது அப்போ தான் ஃபஸ்ட்டு சைட்டு.
ஆ இப்போ ஜென்ரலா ஸ்கூல் முடிச்சுட்டு வரீங்க, திடீர்னு ஒருத்தர் பார்க்கும்போது பயமா இல்லையா அது?
இல்ல, நான் எதுவுமே பேசல அவங்க கிட்ட.
இல்லை இல்லையா, அப்போ நான் பயமாக இருக்கிறது நான் என்ன பேயா? நான் நானுமே அப்போ ரொம்ப சின்ன பையன் தான் சிஸ்டர்.
அவங்க
இவங்களை விட ஒரு மூணு வயசு என்னமோ தான் பெரிய பையன்.
ஓகே ஓகே. ம்.
இப்போ இருக்கிற மாதிரிலாம் கூட அப்போ இல்லை, ரொம்ப சின்ன பையன், ரொம்ப ஒல்லியாக தான் இருப்பேன். அப்படி என்னை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையே
உங்களை பார்த்தோன்னே பிடிச்சிருச்சா?
இல்ல இல்ல நான் அவங்க கிட்ட பேசல.
சிஸ்டர்.
ஃப்ரெண்ட்ஸா
பார்த்தவொடனே பிடிக்கிறதுக்கு நம்மன்னா விஜயா, அஜித்தா இல்லை தனுஷா?
ஸ்கூல் முடிஞ்சு ஸ்பெஷல் கிளாஸ் நடக்கும் டுவெல்த்தில். ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் ஸ்கூல் விடுவாங்க. அப்படியே நடந்து வரும்போது இவங்க ஷட்டில் கோர்ட்ல இருந்து நல்லா வெ விளையாண்டு ரொம்ப ஸ்வெட் ஆகி வந்துட்டு இருந்தாங்க. நான் எதுவுமே பேசல. ஃப்ரெண்ட்ஸு தான் சும்மா கலாய்ச்சாங்க. அவங்கள வந்து அவங்க க்ரீன் கலர் டிஷர்ட் போட்டிருந்தாங்க. அதை ஆ ஆமா
அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்க.
இல்லை இல்லை அது மட்டும் ஞாபகம், அது மட்டும் தான் ஞாபகம் இருக்கு.
அந்த
அந்த பச்சை சட்டை அப்படி சொல்லி நம்ம ஆர்ஜே பாலாஜி சொல்லுவார், டேய் பச்சை சட்டை பச்சை சட்டை சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவார்.
அப்படி சொல்லி கூப்பிட்டு அவங்களா வந்து
அதே மாதிரி பச்சை சட்டைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணாங்க. அது அந்த ஒரு வார்த்தை தான் ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்கு.
சும்மா
மற்றது எது பேசுனதும் ஞாபகம் இல்லை.
சும்மா அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து கலாய்ச்சாங்க. நான் கூட எது கலாய்க்கிறீங்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னேன். அவங்களா கலாய்ச்சி மறுபடியும் அதே மறுநாள் அதே டைமுக்கு வருவாங்க. காலையில எட்டு எயிட் ஓ கிளாக் வருவாங்க, ஈவினிங் அதே டைம்ல வருவாங்க. அப்போ கொஞ்சம் அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் பேச ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஸ்கூல்ல வந்து இவங்க எலக்ட்ரிஷியன் ஒர்க் தானே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்கூல்ல வந்து கொஞ்சம் ஃபேனு இது மாதிரி கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க சூப்பர்வைசர் வந்து இவங்க எல்லாரையும் கூட்டு வந்திருந்தாங்க. நாங்க உட்காந்து படிச்சிட்டு இருக்கோம் ஸ்பெஷல் கிளாஸ்ல. இவங்க வந்து வர்றாங்க. பார்த்த உடனே ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் ஏத்தி விட ஆரம்பிச்சிட்டாங்க. உன்னை தேடி வந்துட்டாங்க, ஸ்கூலுக்கே வந்துட்டாங்க, இவங்களுக்கு கிடையாது,
ஆக்சுவலா சைட்டு வந்து இவங்க ஸ்கூல்ல சைட்டு கிடையாது. அது எ- எனக்கு பாருங்க அமைஞ்சது பாருங்க. அந்த டைம்ல வந்து எங்களுடைய கான்ட்ராக்ட் எடுத்த ஆள் வந்து இந்த ஸ்கூல்ல ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயும் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. அப்போ அது உள்ள போய் ஒர்க் பண்றதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிது அந்த டைம்ல எதர்ச்சியா. அப்புறம் உள்ள போய் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே இவங்கள மீட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது, பா பார்க்கறதுக்கான வாய்ப்பு எல்லாமே எதர்ச்சியாக தான் அமைஞ்சுது.
உன்னை பார்க்க தான் வந்திருக்காங்க, தேடி வந்துட்டாங்க, போய் பேசலாம் பேசலாம் அப்படின்ட்டு எல்லாமே அதிர்ச்சியா.
என் லைஃப்ல எல்லாமே எதர்ச்சியாக அமைஞ்சது தான். எதுவுமே பிளான் பண்ணி பண்ணதே கிடையாது. ஒர்க்காக இருக்கட்டும், love எல்லாமே அந்தந்த டைம்ல நமக்கு கடவுள் கொடுக்கறது நாம் அப்படியே நான் அமைச்சிக்கிட்டேனே தவிர எதுவுமே ப்ரீ பிளான்டு முன்னாடியே பிளான் பண்ணி இதை பண்ணணும் அப்படின்னு எதுவுமே பண்றது பண்ணதே கிடையாது இது வரைக்கும்.
சரி, எப்போ மீட் பண்ணலாம், சரி என்னை பத்தி தெரிஞ்சுக்கோ, என்னை பத்தி பழகிக்கணும், எப்போ டிசைட் பண்ணீங்க அதெல்லாம்?
பழைய காலத்து மெத்தடு தான், சீட்டுல நம்பர் எழுதி கொடுத்த மெத்தடு தான்.
ஸ்கூல் ஸ்கூல் பக்கத்துலேயே தான் வீடு. லஞ்ச் பிரேக் விட்டாங்கன்னா வீட்டுக்கு சாப்பிட போயிடுவேன். ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்தே போயிடுவேன். போயிட்டு ரிட்டன் வரும்போது இவங்க எதிரில் வந்துட்டு இருந்தாங்க. சரி நம்மளே போய் கேட்டுடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களே வந்து உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நம்பர் மட்டும் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு பேப்பர்ல சின்னதாக நம்பர் எழுதி கொடுத்தாங்க. அப்போ கூட கால் பண்ணணும் இவங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற ஐடியா எனக்கு இல்லை. கிளாஸ்ல போய் உட்காந்தோன்னா ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து ஏத்தி விட்டு கலாய்ச்சி சும்மா பேசலாம் கலாய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கால் பண்ணி பேசினேன்.
சும்மா கலாய்க்கிறதுக்காக ஃபோன் பண்ணிக்கிறாங்க, அப்ப மாட்டிக்கிட்டேன் நான்.
எத்தனை வருஷம் லவ் பண்ணீங்க?
த்ரீ இயர்ஸ் இருக்குமா?
இருக்கும் மூணு வருஷம் மேலே, மூணு மூணு வருஷம் இருக்கும் சிஸ்டர்.
மூன்றரை வருஷம் இருக்கும். மூணு வருஷம்.
ஸோ உங்க வீட்டில் இந்த மாதிரி லவ் பண்ணலாம் கண்டுபிடிச்சிட்டுங்களா?
ஆமா,
ஆ
அதான் அது உடனே எல்லாம் தெரியாது.
நான் காலேஜ் ஃபைனல் இயர் படிச்சிட்டு இருந்தேன். காலேஜ்
காலேஜ் அதான் ஸ்கூல் முடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் காலேஜ் போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ஃபைனல் இயர் படிச்சிட்டு இருக்கும்போது மொபைல் வச்சிருந்தேன் இவங்க கிட்ட பேசுறதுக்கு.
காலேஜ் லாஸ்ட்ல
அப்ப என்கிட்ட மொபைல் கிடையாது, சும்மா ஒரு கீபேட் மொபைல் வந்து பேக்ல போட்டு வச்சிருந்தேன். ரொம்ப வருஷமா மாட்டாமையே இருந்தேன். அது திடீர்னு அம்மா செக் பண்ணி, பெரியம்மா ஒருத்தவங்க சொல்லி மாட்டி அம்மா செக் பண்ணி எடுத்துட்டாங்க. ஆனா என்னை அப்ப கூட அடிக்கல, ஏன் இப்படி பண்ற அது மட்டும் தான் கேட்டாங்க. கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க. அது வேணாம் உனக்கு, போய் எக்ஸாம், அப்ப எக்ஸாம் டைம் காலேஜ்ல final year exam exam time, போய் படி, எக்ஸாம் எழுதிட்டு வா, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரி எக்ஸாம் எழுத அலோவ் பண்றாங்களே போயிட்டு வந்துடலாம் அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு. ஆனா இவங்ககிட்ட என் ஃப்ரெண்டுக்கு எங்க அண்ணன் மொபைல்ல இருந்து வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணிட்டேன். வீட்டுக்கு தெரியாம எங்க அண்ணன் மொபைல் எடுத்து வாட்ஸ்அப்ல என் ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் பண்ணி இது மாதிரி மாட்டிக்கிட்டு அவங்க கிட்ட சொல்லிரு அப்படின்னு என் ஃப்ரெண்டு வந்து இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
எப்படிலாம் வேலை.
அதுக்கப்புறம் என் ஃப்ரெ எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணாங்க. காலேஜுக்கு போனேன். என் ஃப்ரெண்டு ஃபோன்ல இருந்து இவங்க கால் பண்ணி பேசி வந்துரு அப்படின்னாங்க.
ஆ ஸோ அது வரைக்கும் நீங்கள் தூத்துக்குடியில் இருந்தீங்களா இல்லை சென்னை வந்துட்டீங்களா?
இல்ல வரல நானு அப்படின்னு. நான் தூத்துக்குடியில இருந்தேன். இவங்க சென்னை வந்துட்டாங்க.
இப்போ நீங்கள் ஓகே, நீங்கள் சென்னை வந்துட்டீங்க.
இவங்களுக்கு ஜாப் கிடைச்சிச்சு, அதனால சென்னை வந்துட்டாங்க.
ம்
அதான் சிஸ்டர், அந்த love story ஆரம்பிக்கும் போது நான் தூத்துக்குடியில் இருந்தேன். நான் சொன்னேன்ல ஃபர்ஸ்ட்டு சைட் எனக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒன் இயருக்கு ஒரு தடவை மாறிட்டே இருக்கும்னு. ஒரு வருஷம் அங்கே ஒர்க் பண்ணேன். இவங்க கரெக்டாக டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் போகிறாங்க. அந்த டைமில் ஒரு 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 வருஷம் கிட்டே இருந்தேன். கரெக்டாக ஒன் இயர் இருந்தேன். அதுக்கப்புறம் சென்னைக்கு சைட் மாற்றிட்டாங்க.
டுவெல்த் எக்ஸாம் டைம்ல தான் மீட் பண்ணோமே. டுவெல்த் எக்ஸாம் ஒரு மார்ச்ல வரும்னா பிப்ரவரியில தான் மீட் பண்ணமே நாங்க.
அதுக்கு அந்த ஒன் இயருக்கு அப்புறம் எல்லாமே ஃபோன் ஃபோன் மட்டும்தான். ஒன் இயருக்கு அப்புறம் எல்லாமே ஃபோன் மட்டும்தான். அதுக்கு முன்னாடி மட்டும்தான் பார்த்து பார்க்கறது, அதுவும் தூரத்தில் பார்க்கறதோட சரி.
இதுல இடையில வேற இவங்க நான் ஃபர்ஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சு செகண்ட் இயர் போற நேரத்துல இவங்க ஒரு ஒன் இயர் ஆளை காணோம்.
ஸ்டோரி
ஆ
வேலை வேலை சம்மந்தமாக போயிட்டேன்.
அவங்களுக்கு வந்து வேலை சம்பந்தமா போயிட்டாங்க.
ஆ
ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வரும். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்க, சென்னைக்காரனை நம்புனா நீ இப்படிதான் ஆவ அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சுச்சு அப்படிலாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க.
முடிஞ்சு முடிஞ்சு கதா, சோலி முடிஞ்சுடா அப்படின்னு விஜய் சேதுபதி சொல்ற மாதிரி.
நான் ஆனா டெய்லியும் நான் காலேஜ் போனா டெய்லி ஒரு தடவை கால் பண்ணுவேன், சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப். ஆனா இப்ப ஃபோன் பண்ணாம இருக்க மாட்டேன். டெய்லி என்னைக்காவது ஒரு நாள் ரிங் போகும் அப்படிங்கிறதுக்காக டெய்லி.
வெறுத்து போல அந்த ஒன் இயரும் என்னடா இது?
இல்ல என் ஃப்ரெண்ட்லாம் ஒரு பொண்ணு க்ளோஸ் ஃப்ரெண்ட் இந்துன்னு ஒரு பொண்ணு கலாய்ப்பா, என்னது கே கேட்காத காதுக்கு எதுக்கு ஹெட்செட்டு, நீ எதுக்கு எடுக்காத ஃபோனுக்கு நீ எதுக்கு கால் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கலாய்க்க ஆரம்பிச்சாங்க. இல்ல நான் பரவாயில்ல பண்றேன் பண்றேன்னு எண்ணுவேன், இத்தனை வருஷத்தை இத்தனை நாள் ஆயிடுச்சு அப்படின்னு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு கரெக்டா அப்படின்னு எண்ணுவேன். அப்புறம் என்ன பண்ணேன், நம்பிக்கை இல்லை, சரி நம்ம யாருக்காவது எப்படியாவது பேசினாதான் உண்டு, என்னன்னு தெரிஞ்சுக்கணும், என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க ஒரு தடவை அவங்க தம்பி மொபைல்ல இருந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அந்த நம்பர் சரியா ஞாபகம் இல்லை, தப்பு தப்பா போட்டு போட்டு யாருக்கெல்லாமோ கால் போய் என் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கெல்லாம் சேர்ந்து யாருக்கெல்லாமோ கால் போய் கடைசியில அவங்க தம்பிக்கே போயிட்டு அவன் கரெக்டா பேசினான். அப்புறம் நான் என்ன பண்ணேன், நான் இது மாதிரி மீனாட்சி பேசுறேன், அவங்க கூட ஒர்க் பண்ணேன், எனக்கு வந்து வெட்டிங் இருக்கு, இன்விடேஷன் வைக்கணும், அவங்க நம்பருக்கு கால் பண்ணோம், சுவிட்ச் ஆஃப்னு வருது. என் ஃப்ரெண்டு தான் பேசுறா, சுவிட்ச் ஆஃப்னு வருது, அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு. அப்பதான் சொன்னாங்க, அவங்க வந்து ஒர்க் சம்பந்தமா வெளியே போயிருக்காங்க, ஒரு வருஷம் வீட்டுக்கு வரல அவங்க, மொபைல் அங்கே அலௌடு கிடையாது, Sunday eleven to twelve thirty வரைக்கும் தான் உங்களுக்கு மொபைல் கையில இருக்கும், அப்போ வேணா நீங்க கால் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்புறம் சண்டேவை வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் கால் பண்ணி அதுக்கப்புறம் பேசணும். அப்ப கூட ஹலோ புவனா பேசுறாங்க. புவனாவா, எந்த புவனா அப்படிங்கிற
அப்படி சொன்னீங்களா?
எங்கங்க எவ்வளோ நாள், எட்டு மாதம் ஒன்பது மாதம் ஆகி போச்சுங்க.
நீங்களும் அதெல்லாம் மறந்துருப்பாங்க, இவங்க விட்டுட்டாங்கன்னு நினைச்சாங்களா?
நம்ம அங்கே போன வேலைக்கு போன இடத்துல வேலை வேலைன்னு இருந்தாச்சு. அதனால
புவனாவா, எந்த புவனா அப்படி. அதுல எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஐயோ நம்ம தேவையில்லாம நம்ம ஃபோன் பண்ணி இது பண்ணிட்டோமோ, அப்படியே விட்டுருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி.
ஐயோ
அப்புறம் ஆமா சொல்லுங்க சொல்லுங்க
மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்த மாதிரி ஆகிப்போச்சு. ட்ரைனிங் பீரியடு முடிகிற டைமு, ட்ரைனிங் எனக்கு அந்த ஒர்க் சம்மந்தமான ட்ரைனிங் முடிகிற டைமு, அது முடிகிற டைமில் இவங்க கனெக்ட் ஆகிட்டாங்க. மறுபடியும் அப்படியே ட்ராவல் ஆகி ஆரம்பிச்சிச்சு.
ம், சொல்லுங்க, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. இந்த வீட்டுல மாட்டியாச்சு, அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி வந்துருங்கன்னு சொன்னாங்க.
ஆஹ் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் இல்ல வேணாம் அப்படின்னேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க, வேணாம் உங்க வீட்டுல எதனா பண்ணிட போறாங்க, நீ வந்து போறதா இருந்தா போ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு டபுள் மைண்டா இருந்துச்சு. வீட்டுல வந்து போய் படி எக்ஸாம் எழுதுன்னு சொல்லிட்டாங்க, வேணாமா போலாமா அப்படின்னு யோசனையிலே இருந்தேன். அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு இவங்க சொன்னாங்க, வீட்டுல போயிட்டு ஆதார் கார்டெலாம் எடுத்துட்டு வந்துரு, அடுத்த ஒரு அப்புறம் வந்து ஒரு ஒன் வீக் கழிச்சு தான் எக்ஸாம், அதுக்கப்புறம் தான் காலேஜ் வருவேன். ஒரு ஒன் வீக் கழிச்சு வரும்போது நீ ஆதார் கார்டெலாம் உன்னோடதெல்லாம் எடுத்துட்டு வந்துரு, நம்ம வந்து நான் வந்து கூட்டு போயிடுறேன் அப்படின்னாங்க. நான் என்ன பண்ணேன், பிளான் பண்ணிட்டு எடுக்கல, நம்ம போகக்கூடாது அப்படிங்கிற முடிவுலேயே இருந்தேன். நான் எக்ஸாம் எழுத போனேன், போய் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் இவங்க என் ஃப்ரெண்டு மொபைலில் ஃபோன் பண்ணி என்கிட்ட கொடுத்தாங்க, நான் வெளியே தான் இருக்கிறேன் கார்ல, நீ வெளியே வந்துரு, காலேஜுக்குள்ள இருக்கிறேன் நான், என்னோட காலேஜ் வந்து கேர்ள்ஸ் காலேஜ், உள்ள இருக்கிறேன், நான் வெளியே இருக்கிறேன், நீ வெளியே வந்துரு அப்படின்னாங்க. நான் வந்து நம்பல, சரி சும்மா கலாய்க்கிறாங்க போல அப்படின்னு. இல்ல நான் உண்மையிலேயே ப்ளூ கலர் காரு வெளியே நிக்குது வந்துரு அப்படின்னாங்க. நான் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி போய் எட்டி பா போய் எட்டி பார்க்கும்போது ப்ளூ கலர்ல கார் நிக்கல. இவங்க கார் வந்து காலேஜ் இங்க இருக்குன்னா ரொம்ப தள்ளி நிப்பாட்டியிருக்காங்க. காலேஜுக்கு ஆப்போசிட்லயே கார் நிக்காம இந்த சின்ன குட்டியான மாதிரி இருக்குல்ல ட்ரக் மாதிரி, அதுதான் நின்னுட்டு இருந்துச்சு. கோழிலாம் அடைச்சி வச்சிருக்கிற ப்ளூ கலர்ல, அதுவும் ப்ளூ கலர்ல நின்னுட்டு இருந்துச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணா கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, சென்னையில இருந்து உன்னை கூப்பிட வந்து லிஃப்ட் கேட்டு இந்த ட்ரக்ல தான் வந்திருக்காங்க, இதுலயே ஏறி ஓடிரு அப்படின்னு கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் சும்மா விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் மறுபடியும் ஃபோன் பண்ணிட்டு வா நான் வெளியே தான் நிக்கிறேன். அப்புறம் போய் உள் வெளியே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் தள்ளி இவங்க தூத்துக்குடியில இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க எல்லாரும் நின்னுட்டு கை காமிச்சு வா வான்னாங்க. எனக்கு அப்ப கூட போக வந்து இல்ல போலாமா வேணாமான்னு ஒரு அன்னைக்கு ஈவினிங் வந்து எனக்கு நான் டான்ஸ் ஆடுவேன் நல்லா. அன்னைக்கு ஈவினிங் வந்து எனக்கு ஒரு ஆடிஷன் இருக்கு, ஆடிஷன்ல செலக்ட் ஆயிட்டேன், ட்ரைனிங் இருக்கு, அன்னையில இருந்து ரிஹர்சல் இருக்கு, அதுக்கு நான் போகணும். எங்க அண்ணன் வந்து என்னை சொல் சொல்லி தான் விட்டுட்டு போனான். காலைல போகும்போது ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி இருக்கு, நான் உன்னை கூட்டு போவேன், மதியம் எக்ஸாம் முடிச்சோடனே நீ வீட்டுக்கு வந்துரு. அவங்க எல்லாமே மறந்துட்டாங்க, இவ அந்த வழியில போட்டோம், அதை வேணாம் நம்ம அப்படியே மறக்க மறக்க வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்னையும் மைண்ட் வாஷ் பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. நானும் இவங்களை விட்டுட்டு அந்த யோசனையில போயிட்டேன்.
டான்ஸ் கிளாஸ் போனோம்.
ஆஹ் அங்க போகணும் அப்படிங்கிற ஆசையிலேயே இருக்கிறேன், அங்க போலாமா இவங்க வேற கூப்பிடுறாங்க அப்படின்னு.
ஒன்றுத்துலேருந்து வெளியே வரணும்னா எப்படியும் வேற ஒன்றுத்துக்குள்ளே போய் தானே ஆகணும்.
எனக்கு அதுல போகணும்னு இன்ட்ரெஸ்ட், அங்க போகணும் அங்க போகணும் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு.
அந்த ஐடியா.
இவங்க அப்புறம் ஃபோன் பண்ணி சொல்றேன், என்னை பேசவே விடல.
நான் உனக்காக இவ்வளவு செலவு பண்ணி வந்திருக்கேன், எங்க வீட்டுல பேச வச்சிருக்கேன், ஒத்துக்க வச்சிருக்கேன், எங்க அப்பா கிட்ட பேசியிருக்கேன், எங்க அத்தை கிட்ட பேசியிருக்கேன், அப்படி இப்படின்னு சொல்லி நீ வரலன்னா அதோட அவ்வளவுதான், நீ இதுக்கப்புறம் மறந்துரு, நான் அப்படியே போயிடுறேன் என் வேலையை பார்த்துட்டு, நீ அப்படியே இருந்துக்கோ, நான் உன்னாலே என் ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு நைட் டிராவல்ல நான் வந்திருக்கேன் சென்னையில இருந்து.
அப்படியே போயிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அப்படியே
எப்படி சொல்றாரு பாருங்க.
அது உண்மைதான்.
ஏங்க இவங்களும் அதுக்கு அதே தாங்க சொல்றாங்க. இவங்களும் அப்படியே போயிருந்தா நல்லா தான் இருக்கும்னு சொல்றாங்க. இவங்க சொன்னாங்க முதல்ல, கேட்கலையா நீங்க?
அதான் யோசிக்காம முடிவு எடுத்துருவாங்கல்ல, கொஞ்சம் யோசிச்சிருந்தா வராம இருந்திருப்பேன். அவங்க அந்த மாதிரி ஆஹ்
அப்போ அந்த வயசுல வந்து மெச்சூரிட்டி ரொம்ப கம்மி தானே. அப்போ என்ன வயசு இருக்கும் இவங்களுக்கு? என்ன ஒரு இருபது வயசு இருந்திருக்குமா?
இருபது இருபது வயசு.
பத்தொன்பது இருபது தான் இருந்திருக்கும். எனக்குமே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு தான். இப்போ அந்த டைம்ல வந்து ஒரு ப்ரெஷர் நான் கொடுத்ததால உடனே கிளம்பி வந்துட்டாங்க. கொஞ்சம் ஏஜ்ல இருந்தாங்க.
வந்துட்டாங்களா?
ஆமா வந்துட்டேன்.
ஆ வந்துட்டான் வந்து. அது வேற ஏன் கேக்குறீங்க? ஏதோ இலவு வந்த மாரி அழுகுறாங்க உட்காந்து காலேஜ்லயே கட்டி பிடிச்சிக்கின்னு இவங்க எல்லாம் சேர்ந்து. எதுக்கு கிளம்புறோமே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து விட்டு போறாளே, இதுக்கப்புறம் காலேஜ் வர மாட்டாளே, ஏதோ லாஸ்ட் டே அழுவாங்கல்ல காலேஜ் முடிச்சுட்டு போகும்போது கட்டி பிடிச்சின்னு அழுவாங்கல்ல உமன்ஸ் எல்லாம், அந்த மாதிரி உட்காந்து அழுதுன்னு.
ஓ, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
ஏம்மா நான் இங்கே வெளியே வெயிட் பண்ணிக்கிறேன் உனக்காக, வீட்டுக்கு போனேன்னு ஐநூறு கிலோமீட்டர் அறுநூறு கிலோமீட்டர் போனா வண்டியில நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சொல்லினேரா. ஒரு ரெண்டு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு என்னத்துக்கு ரெண்டு நிமிஷம் பார்க்குறா, உட்காந்து கட்டி பிடிச்சி அழுதுன்னு பொழுதாங்க. உட்காந்து நல்லா சத்தம் கேட்குது ஃபோனில், ஏ புனா போவாதடி எங்களை விட்டு போறியா
போவாத.
அப்படின்ட்டு.
உங்களுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்து சரி வாங்க கூட்டிட்டு போயிடலாம் இங்க இருந்துன்னு?
லவ் பண்றதுக்கு தைரியம் வந்தாதான் லவ்வே பண்ண முடியும்.
இவங்களுக்கு பயம், இவங்களுக்கு இவங்களுக்கு பயம். எங்க வீட்டுல வந்து மிரட்டிடுவாங்க, எதுனா பண்ணிருவாங்க அப்படிங்கிற பயம் இவங்களுக்கு.
தைரியம் இல்லாதவங்க அப்புறம் லவ் பண்ணி பிரயோஜனமே இல்லையா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப தைரியமே இல்லாத ஆள் தான் சிஸ்டர் நானும். வீட்டில் ஒரு விஷயம் எதனா ஒன்று ஃபோர்ஸாகவே போ பேசக்கூட மாட்டேன். கூட்டு வரத்துக்கு முன்னாடி நாள் ம மதியம் தான் சொல்கிறேனே, வீட்லேயே விஷயத்த சொல்கிறேன். இந்த மாதிரி நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன் அப்படின்றேன். அப்போ தான் ஃபஸ்ட்டு முறையாக எங்கள் வீட்டுக்கு அகைன்ஸ்டாக நான் ஆப்போசிட்டில் பேசுகிறேன். எங்கள் அம்மா சொல்கிறாங்க அதெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படின்றாங்க. அப்போ தான் நான் ஆப்போசிட்டாக பேசுகிறேன், இல்லை நான் அந்த பொண்ணு தான் எனக்கு வேணும், நான் அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அவங்க தான் இத்தனை வருஷம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக லவ் பண்ணிட்டு இருக்கேன். டேய் இத்தனை வருஷமா லவ் பண்ணுறியா நீயாடா அது அப்படின்ற அளவுக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா வராரு ரெண்டாவது
யாருமே நம்பவே இல்ல. அருணா அருணா அப்படி பொண்ணை போட்டு வர போறானா, அருணா அருணான்னு தான் கேட்டாங்க.
அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்பா ஃபோனில் லைனுக்கு வர்றாரு. அப்பா கேட்குறாரு, செல்லாம் உனக்கு கல்யாணம் வேணும்னா கூட உடனே அடுத்த மாதம் வேற பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா, ஏன்டா அவசரப்படுற அப்படின்றாரு எங்க அப்பா என்கிட்ட. ஆ எப்பா எனக்கு அந்த பொண்ணு தான்ப்பா வேணும். சரி அந்த பொண்ணு தான்டா வேணுமா அப்படின்னாரு. ஆமாப்பா அப்படின்னு வச்சுட்டாரு போனேன். ஏய் அவன் அந்த பொண்ணு தாண்டி கேட்கறான் வெடி போனேன்ட்டு எங்க அம்மா பக்கத்துல இருக்கிறாங்க பொழுது சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டாரு. முடிஞ்சு. ரெண்டாவது எங்க சித்தப்பா அவங்களாம் நம்ம மேல கொஞ்சம் அக்கறையாக இருக்கிறவங்க ஃபோன் பண்ணுவாங்களா, ஸ்ட்ரிக்டா பேசுறவங்களாம். எங்க எங்க சித்தப்பா ஃபோன் பண்றாரு, தம்பி என்னடா பண்ற அப்படின்னு கேட்டாரு. இந்த மாதிரி சித்தப்பா அந்த பொண்ணை லவ் பண்ற, வீட்டுல சொன்னேன் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன பாருங்க. நடந்ததே ஆப்போசிட். ஏய் நீ பாத்துக்கிறா எதுனாலும் பாடுறா நான் பாத்துக்கிறேன்டா அப்படின்ட்டாரு.
ஏன்னா அவங்க சித்தப்பா லவ் மேரேஜ்.
சரிடா நீ பாடுறா எதுனாலும் பாத்துக்கலாம்டா அப்படின்ட்டாரு. நம்மளுக்கு டக்குன்னு ஒன்றும் ஆயிடுச்சு, என்ன ஆச்சு, பூஸ்ட் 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 ஆகி போச்சு. சரி ரைட்டு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு அந்த தகவலை ஃபோனில் சொன்னேன். ஃபோனில் சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மா என்னாச்சு பூஜை ரூமில் போய் உட்காந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க.
போறியா விளையாட போறியா விளையாட போறியா?
சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஃபோட்டோ கூட இருக்குது என்கிட்ட. அப்படியே போய் சேம் பொசிஷனில் உட்காந்தவங்க தான் அரை மணி நேரம் சாமி கும்பிட்டுக்கிற. கடவுளே பையன் அவ்வளோ தூரம் போறா, ஏதோ அவங்க கூட சாமி கும்பிட்டாங்களா, இல்லை அவன் மனசு மாறணும்னு சாமி கும்பிட்டாங்களா, என்னத்துக்கு சாமி கும்பிட்டாங்கன்னு தெரில.
பயம்.
சரி கடைசியில் அப்படி இப்படின்னு எல்லாம் ஓகே, எங்கள் வீட்டில் ஓகே ஆயிடுச்சு அன்றைக்கி நைட்டு. ஏன்னா பையன் நம்மளை தடுக்க முடியாதுல்ல, தடுத்தா என்ன பண்ண போறான், தள்ளி போனான்னு சொல்லிட்டு நான் தள்ளி விட்டு நான் பாட்டுன்னு போயிடுவேன். ஒரு பொண்ணுன்னா என்ன பண்ணலாம், பூட்டிக்கிட்டே வச்சிடலாம், நம்மள ஒன்றும் பண்ண முடியாது. அதனால சரி இவன் ஒரு கட்டத்துக்கு மேலே சொல்லி பார்த்தாங்க, இவன் எப்படி கேட்குற மாதிரி இல்லை, இவன் ஒரே முடிவாக தான் இருக்கான், சரி இவன் வழியிலேயே நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏன் வழியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க அன்றைக்கே. அப்புறம் சரி நான் போய் கூப்பிட்டு வரேன்ட்டு கிளம்புனது தான்.
சரி, நீங்க வந்துட்டீங்க. கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சு வீட்ல?
கூட்டிட்டு வரத்துக்கு வர கதையே பெரிய கதை சிஸ்டர். அது சொன்னாலே உங்களுக்கு எபிசோடு பத்தாது பொழுது. எங்கள் சித்தப்பா செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் வாங்கி வச்சிருந்தாரு. அந்த காரை எடுத்துக்கிட்டு எத்தனை மணிக்கு, பத்தரை மணிக்கு மேலே கிளம்புறேன். எத்தனை எங்கே தூத்துக்குடிக்கு எத்தனை மணி, பத்தரை மணிக்கு மேலே கிளம்புறேன் சிஸ்டர். இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு கிளம்பி போகிறேன். ஒரு இருபது கிலோமீட்டர் போகிறேன், காரு போகிற வழியிலே ஆக்சிடென்ட்டு.
ஆ.
எங்கள் வீட்டில் விட்ட சாபமா இல்லை எங்கள் வீட்டில் விட்ட சாபமான்னு தெரில, நடு ரோட்டில் கார் ஆக்சிடென்ட், டயர் வெஞ்சிச்சு. கொஞ்சம் விட்டுருந்தா பின்னாடி யாருன்னா வந்திருந்தாங்கன்னா பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். ஆனால் அந்த டைமில் நம்ம கடவுள் புண்ணியத்தில் எதுவும் நடக்கலை. காரை ஓரம் கட்டி அந்த கார் டயரை மாற்றணும். டயரை மாற்றிட்டு கொஞ்சம் தூரம் போனோம் பாருங்க, ரெண்டாவது மறுபடியும் போயிடுச்சு கார். சரியாக மூவ் ஆகல, டயரில் ஏதோ டேமேஜ். கொஞ்சம் மறுபடியும் அபசகுணம்
உங்களுக்கு ஏன் தோணுச்சு, அபசகுணமா நடந்திருக்கே இப்போ.
அப்பவே ரிட்டர்ன் போயிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஃபுல்லாகவே அப்படியே போயிருந்தாங்களா? நல்லா கேட்டுங்களா? நல்லா கேட்டுங்க, நீங்கள் எல்லாரும் கேட்டுங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. கொஞ்சம் தூரம் போனோமா ஒரு பத்து கிலோமீட்டர், மறுபடியும் அங்கேருந்து இருபது கிலோமீட்டர் போனோம், அது மாதிரி ஆயிடுச்சு. மறுபடியும் ஒரு பத்து கிலோமீட்டர் போனோம், மறுபடியும் காரு டேமேஜ் ஆகி போச்சு, டயர் ஃபால்ட்டு. மறுபடியும் வேறு என்ன, இப்போ மணி அப்பயே வந்து பதினொன்றரை கிட்ட ஆயிடுச்சு. இங்கேருந்து முப்பது கிலோமீட்டர் தான் போயிருக்கோம், கிட்டத்தட்ட அறுநூறு கிலோமீட்டர் போனோம். மறுபடியும் என்ன பண்ணோம், ஒரு ட்ராவல் ஃப்ரெண்டு வந்து அவன் டிரைவரு அப்படின்றதால ட்ராவல்ஸ் நிறைய லிங்க் இருக்குது. உடனே அந்த பதினோரு மணிக்கு ஃபோன் பண்ணி ட்ராவல்ஸ் கிட்ட ஒரு அண்ணா கிட்ட கார் அரேஞ்ச் பண்ணி, அப்புறம் எங்கள் சித்தப்பா எங்கள் ஊர்லேருந்து முப்பது கிலோமீட்ரு வண்டியில் ரெண்டு பேர் வந்து டூ வீலரில் வந்து அந்த கார் எடுத்துன்னு போனாங்க. பன்னெண்டு மணி இப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டு பன்னெண்டரைக்கு இங்கேருந்து மறுபடியும் கிளம்புறோம் காரில் கூ கூப்பிட்றதுக்கு. காலைல எட்டரைக்கு இவங்க காலேஜ் வந்துடுவாங்க, அந்த டைமில் தான் வெளியே வர முடியும். காலேஜ் ஓ ஆரம்பிச்சிச்சுன்னா வர முடியாது, கேட்லாம் லாக் பண்ணுறவங்க, வெளியே விட மாட்டாங்க, அதோட ஈவினிங் தான் விடுவாங்க. அதனால் அத்தனை மணிக்குள்ளே போகணும்னு சொல்லிட்டு விட்றா வண்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓட்டுறான், நூற்றி இருபதுல ஓட்டுறான். கூட ஒரு ஃப்ரெண்டு, டேய் என்னை எடுத்துகிட்டு போய் அந்த பொண்ணுக்கிட்ட விடுவியா இல்லை வேற எங்கன்னா ஹாஸ்பிட்டலில் விட்டு விடாடா அப்படின்ட்டு நான் அப்பயே கேட்டேன்.
ஆ.
நீ படுறா கம்முன்னு நான் பார்த்துக்கிறேன்டான்னு சொல்லிட்டு நூற்றி இருபதுல நூற்றி முப்பதுல போகிறான். அவ்வளோ வேகமாக எடுத்துகிட்டு போய் எப்படி எடுத்துகிட்டு போய் எட்டு எட்டே காலுக்கு எடுத்து போய் சேர்த்துட்டான். சேர்த்தது தான். அதுக்கப்புறம் தான் இவங்க சொன்னாங்களே வெளியே இருக்கிறது, அவங்க ஓப்பா வச்சது அழுதது. அதுக்கப்புறம் எப்படியோ கன்வின்ஸ் ஆகி வந்துட்டாங்க. வந்துட்டு இங்கே அப்போ தான் ஃபோனில் சொல்லிட்டேன், அம்மா வந்து கூட்டின்னு வந்துன்னுக்குறேன், கல்யாணத்துக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கா அப்படின்ட்டு கல்யாணத்துக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டாங்க. அன்றைக்கே மேரேஜ் பண்ணோம். மேரேஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்.
உங்க வீட்டுல எப்படி தெரியும் நீங்க போயிட்டீங்க அப்படின்னு?
அப்புறம் ஒத்துக்கினாங்க அவங்க வீட்டில். அதுக்கப்புறம் ஒத்துக்கினாங்க.
இல்ல கார்ல இருந்து வரும்போதே இவங்க எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, நான் இது மாதிரி ஆஹ் எங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி, எனக்கு அண்ணன் இருக்கு ஒரு அண்ணன்,
ஏய் உங்கள் அப்பாக்கெல்லாம் சொல்ல, ஆனாலும் சொன்னேன். சும்மா வச்சு சும்மானா இருந்தேனா நானு,
ஏன்னா அவங்க தேடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா பாருங்க சும்மாவா இருந்திருக்கலாமா, சும்மா இருந்திருக்கலாம்.
சும்மானா இருந்தேனா போகிற வழியில சரி நானா சரி எப்படியும் தேட போகிறாங்க, நம்ம சொல்லிடுவோம் தகவலை சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறேன்.
ஃபோன் பண்ணி சொல்லிடலாம், ஃபோன் பண்ணி எங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ஏன் ஹலோ யாரு அப்படின்னாப்புல, மச்சான் நான் தான் மச்சான் நான் தான் பேசுகிறேன், அருண் பேசுகிறேன், உங்க தங்கச்சி லவ் பண்ணனே அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொல்லு சொல்லுங்க எதுக்கு நீ எதுக்கு ஃபோன் பண்ண அப்படின்னாப்புல. நான் இந்த மாதிரி பூனா கூப்பிட்டு வந்துட்டேன். உடனே அவன் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். விடா போனேன் அப்படின்ட்டு விடா போனேன்ட்டு ஃபோனை கட் பண்ணது தான். அதோட ஃபோனு ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
ஃபோன் கட் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணதுதான். அப்புறம் எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம். எங்க அப்பா எதுவுமே சொல்லல. பூனா நீ வீட்டுக்கு வா, நான் பேசிக்கிறேன், நீ வீட்டுக்கு வா, நீ இப்போ பத்து நிமிஷத்துல இப்ப வீட்டுல இருக்கணும் நீ, அவ்வளவுதான் சொல்லிட்டு அவர் கட் பண்ணிட்டாரு. அப்புறம் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டோம் நாங்க, சென்னைக்கு வந்துட்டோம்.
ஆக்சுவலாக அது அப்போ அந்த டைமில் வந்து நம்ம அந்த டைமில் ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல அந்த வயசு கோளாறுல பண்ணிட்டோன்னு வச்சிங்களேன். நான் ஃபஸ்ட்டு இவங்ககிட்ட கேட்டேன், இது பண்ணுறேன் இவங்களுக்கு லவ் பண்ணுறேன், எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி வைங்க, பொறுமையாக பண்ணால் கூட ஓகே அப்படின்னா. அவங்க என்ன சொன்னாங்க, ஸ்டார்டிங்கில் செட் ஆகாது சொல்லிட்டாங்க.
ம் ஃபோன் பண்ணி பேசுனாங்க எங்க வீட்டுல ஃபோன் பண்ணி பேசுனாங்க.
சரி இதுக்கு மேலே நம்ம கன்வின்ஸ் பண்ணி பண்ணலாம், நான் பண்ண முடியாது சொல்ல. பொண்ணு அதே மைண்ட் செட்டில் இருந்திருந்தா ரெண்டு வருஷமோ மூணு வருஷம் கழிச்சு அரேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி அவங்க நம்ம ஏன் அவங்க கன்வின்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம், நம்ம நம்ம கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டு அப்போதைக்கு இருந்தது. அதுக்கப்புறம் நானும் ஃபீல் பண்ணேன், சரி என்னடா இது அவங்க வீட்டில் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்களே. அவங்க ஃபோன் பண்ணி இவங்ககிட்ட பேசினாங்க, போனா நீ வந்துரு, அவர் வந்து அவங்க வந்து கூப்பிட்டாங்கன்னா, அவங்க அம்மா பேசுனாங்க, அவங்க வந்து கூப்பிட்டாங்கன்னா நீ பட்டுன்னு போயிடுவியா, இவ்வளோ நாள் உங்களை உங்களை உன்னை வச்சு வளர்த்ததுக்கு எங்கள் மேலாம் எது பாசம் இல்லையா அப்படி இப்படின்னு கேட்டாங்க. எனக்கும் அப்போ ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது, என்னடா இது நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டோமோ அப்படின்ற மாதிரி ஃபீலிங்காக இருந்தது. இருந்தாலும் அந்த டைமில் அந்த வயசில் நமக்கு அந்த அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி இல்லை, ரெண்டாவது அது பொறுமையும் இல்லை.
இவங்க பயந்துட்டு என்ன பண்ணாங்க, திரு பின்னாடியே வந்து கூட்டு போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வந்து ஒரு கோயில்ல போயிட்டு,
மேரேஜ் பண்ணியாச்சு. மேரேஜ் பண்ணிட்டு வந்துருங்க எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுவீங்க.
நான் வரும்போதே அவங்க அம்மா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க எல்லாமே, தாலி ட்ரெஸ்ஸு
ஆன் the ஸ்பாட்ல சொல்றதா, அம்மா தாலி வாங்கிரு, அம்மா இவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கிரு அப்படின்ட்டு எல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க.
எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. வந்து அப்படியே ட்ரெஸ் மாத்திட்டு மிட் நைட்ல கோயிலே இல்ல, எங்கேயுமே அலோ பண்ணல.
ஆனால் அது வந்து
அப்புறம் அது என்ன கோயிலு, ஆஹ் நரசிம்மர் கோயிலுன்னு நினைக்கிறேன், அங்க போய் தாலி கட்டணும்.
அப்புறம் ஏதோ ஒரு கோயிலில் பக்கத்தில் இருக்க கோயிலில் போய் கல்யாணம் ஆகி போச்சுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே வேற ஒன்றும் பண்ண முடியாது, சரி நம்ம போயிட்டு பொண்ணை பார்த்துட்டு அவங்களுக்கும் அப்புறம் கன்வின்ஸ் ஆகிட்டாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் தான். அதுக்கப்புறம் சரி நாங்களும் வந்து பொண்ணை பார்த்துடுறோம்,
ஒரு மூணு நாள்ல வந்துட்டாங்க அங்க இருந்து, வந்து பாக்கிறதுக்கு வந்தாங்க.
வந்து பார்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு பார்த்துட்டு தான் போனாங்க. அது மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க நீங்கள், ஒரு பயம் தானே இருக்கும், ஆஹ் வச்சு எவ்வளோ நல்லா பார்த்துப்பாங்களா இல்லையா, ஆ
அவங்களுக்கு ஒரு பயம், ஏன்னா பொண்ணு ரொம்ப தூரம் இருக்கா, இவங்க எப்படி பாத்துப்பாங்க என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல சொன்னாங்க.
ரிஜிஸ்டர் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்களும் சரி அந்த கோயிலில் மேரேஜ் பண்ணதை வச்சு ரிஜிஸ்டர்லாம் பண்ணியாச்சு. ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களும்
ரெண்டு தடவை தாலி கட்டினாங்க. அப்ப கூட அவங்க ஆனா வரல. ரெண்டாவது தடவை தாலி கட்டும் போது வரல.
அதுக்கப்புறம் கடைசி எப்போ அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க உங்க வீட்டுல ஃபுல்லா, சரி பொண்ணு போயிட்டாங்க என்னதான் கல்யாணம் ஆனாலும்?
அதான் நான் வந் நான் இவங்க கூட வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் கழிச்சு எதுவுமே சொல்லல. திடீர்னு ஒரு நாள் காலையில ஃபோ- இ- இவங்க வீட்டுல வந்து நான் இருந்தேன். அவங்க சித்தி சித்தி பசங்கெல்லாம் வந்திருந்தாங்க என்னை பாக்கிறதுக்கு. அஹ் வந்திருந்தாங்க எல்லாருமே ஃபேமிலியா இருக்கும்போது ஃபோன் பண்ணிட்டு நாங்க மதுராந்தகத்துல வந்து நிக்கிறோம், உங்க வீட்டுக்கு எப்படி வரணும் அப்படின்னு கேட்டாங்க. எங்க அப்பா, பெரியப்பா, பாட்டி, அம்மா, பெரியம்மா எல்லாரும் வந்திருக்காங்க, சித்தி எல்லாருமே. எங்களுக்கு எல்லாம் இவங்க எல்லாத்துக்குமே ஷாக் ஆயிடுச்சு. ஐயோ வந்துட்டாங்களே மொத்தமா, என்ன பண்றது, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, இந்த பொண்ணை கூட்டு போயிருவாங்களா இல்ல சண்டை போடுவாங்களான்னு தெரியலையே அப்படின்னு. இவங்க அந்த நேரத்துல கூட கிரிக்கெட் விளையாட ஓட்டாங்க, வீட்டுல இல்ல.
ஆ ஆ.
அப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி அப்புறம் எல்லாமே ரெடி பண்ணி உட்கார்ந்திருந்தோம். கரெக்டா வந்தாங்க. அப்ப கூட அவங்க நேரா வரல.
எல்லாம் அவங்க வீட்டிலேருந்து எல்லாம் வந்து உக்காந்துன்னுக்குறாங்க. முத முறை வராங்க. அதான் மாமனார் மாமியார் அவங்க வீட்டில் எல்லாம் வந்துன்னுக்குறாங்க. நான் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுன்னு கிரிக்கெட் விளாட்டு கேவலமாக வந்தேன். இப்போ உங்களுக்கு உங்கள் எதிர்க்க வந்தேன் பார்த்தீங்களா, அது கூட பரவாயில்லன்னு சொல்லலாம்.
அந்த
எல்லாம் வெயிலில் விளையாட்டு விளையாட்டு மோசமான நிலையில வந்தேன்.
அதை விட மோசமா வந்தாங்க.
அவங்க பார்த்துருப்பாங்க, நம்ம பொண்ணாடா இவனை லவ் பச்சு அப்படின்னு நினச்சிருப்பாங்க.